Hi viewers, good evening. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel, JSD Properties and Realtors. <clears throat> Friends, exactly where we located now at na Kumaramangalam. Kumaramangalam எங்கே இருக்குன்னா உங்களுக்கு திருச்சி டு குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர் பைபாஸில் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, அடுத்தது வந்து உங்களுக்கு ஜீயபுரம், அடுத்தது முக்கொம்பு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் முக்கொம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெறுகமணி, அடுத்து வந்து சிறுகமணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்டாத்தலை. பெட்டாத்தலையிலேருந்து குளித்தலை 7 கிலோமீட்டர். பெட்டாத்தலைக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருதூர், சாரி குமாரமங்கலம், மருதூர், ராஜேந்திரம், தண்ணீர்பள்ளி, அதுக்கு அடுத்தது தான் குளித்தலை. பெட்டாத்தலைக்கும் குளித்தலைக்கும் கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்ரு. பெட்டாத்தலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஹைவேலே, அது திருச்சி கோயம்புத்தூர் ஹைவேலே உங்களுக்கு வந்து லெஃப்டில் வந்து குமாரமங்கலம். இந்த இது பார்த்திங்களா, இதுதான் குமாரமங்கலம். இது வந்து ரைட்டில் வந்து ஹைவே. இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 350-400 மீட்ரு அவ்வளோதான் உங்களுக்கு ஹைவே. 350 அரௌண்டு ஒரு 350 ஆர் 400 அவ்வளோதான் ஹைவே. ரைட்டில் தான் ஹைவே. ஹைவேலேருந்து நேராக வந்தீங்கன்னா இது குமாரமங்கலம் பஸ் ஸ்டாப்பு. பெட்டாத்தில் இந்த பெட்டாத்தில் இது பஸ் ஸ்டாண்டு தாண்டின்னு வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் வந்து உங்களுக்கு ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அது இப்போ அதிலே தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்து குமாரமங்கலம் பஸ் ஸ்டாப்பு. அங்கே திருச்சியிலேருந்து வரப்போ லெஃப்ட்டு, கோயம்புத்தூர்லேருந்து வரப்போ ரைட்டில். குமாரமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 350 to 400 மீட்டருக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ஏரியா. இது குமாரமங்கலம் வந்து இது ஊர் உள்ளுக்குள்ளே போகிறது கிராமம், பெரிய கிராமம். இப்படியே போனீங்கன்னா இந்த லாரி போகிறதெல்லாம் பாலங்க, இது வாய்க்கா பாலம். இது பேர் கொடிங்கால் ஆறு. லாரி போகிறது பாருங்கள், வாழை லோடு ஏற்றிட்டு லாரி போகுது பார்த்தீங்களா, அது பாலம், பெரிய பாலங்க. இது வந்து கொடிங்கால் ஆறுங்க. இது பியூராக வந்து இது என்னென்னா இது வடிகால் வாய்க்காங்க பியூரு. இன்றைக்கி வந்து மே மாதம் 7ஆம் தேதி ஒரு 5:30 மணிக்கு நிற்கிறாங்க. இப்போ எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள், இந்த கொடிங்கால் ஆற்றுல எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். இது வந்து எப்படின்னா டைரெக்டாக வந்து மாயனூர்லேருந்து வர்றதுங்க. மாயனூர் இங்கேருந்து போய் தான் அது வந்து பெட்டாத்தில் போய் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து உய்யக்கொண்டானாறு, அங்கேருந்து பெட்டாத்தில் போயிட்டு அங்கேருந்து வந்து திருச்சிக்கு போவோம். திருச்சி ஜிஹெச் பின்னாடி உய்யக்கொண்டானாறு. இங்கே பாருங்கள், இது கொடிங்கால ஆறு. இது ஒரு பக்கம் வந்து இது வடிகாலில் இன்னொரு ஏரியாவுக்கு வந்து பாசனம். இந்த ஏரியா பேர் வந்து குமாரமங்கலம். இதில் வந்து ஒரு ஏக்கருங்க, 1 ஏக்கர் வடக்கு பார்த்த லேண்டு, ஃபேஸிங் டுவர்ட்ஸ் நார்த்து, வடக்கு பார்த்த லேண்டு பார்க்க வந்தோம். கரெக்டாக ஒரு ஏக்கரு.
இது இந்த 1 ஏக்கர் வந்து குமாரமங்கலம் வில்லேஜ்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க உங்களுக்கு, நியர்பை. இது பெரிய பியூட்டி. இது வந்து தார் ரோடு தான் உங்களுக்கு, தார் ரோடு பேஸ்லேயே. அது குமாரமங்கலம் வில்லேஜுக்கும் பக்கம். அதேமாரி உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா பாருங்கள், ஆற்றுல தண்ணி போகுது பாருங்கள், கொடிங்கால் ஆற்றுல. குமாரமங்கலம் வில்லேஜுக்கும் பக்கம். அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதாங்க, அது லெஃப்ட்டில் பாருங்கள், இதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் பாருங்கள், வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இந்த பாருங்கள், அதாங்க இது மெயின் ரோடு. இதில் போனீங்கன்னா ஹைவே ரோடு வந்துடும் உங்களுக்கு. 350-400 மீட்டரில் ஹைவே ரோடு வந்துடும். இது வந்து குமாரமங்கலம் வில்லேஜுக்கு போகிறது நேர் ரோடுங்க. அது இந்த பைக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின் ரோடு. அதுலேருந்து பாருங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு 1 ஏக்கரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சு வடக்கு பார்த்த இடம், வடக்கு பார்த்த நிலம் பார்க்க வந்தோம். கரெக்டாக வந்து 1 acre facing towards north, single ஸ்ட்ரெச்சில் ஒரு 1 ஏக்கர் லேண்டு. இது தார் ரோடு, தார் ரோடு பேஸில் இந்த ரெட்டை தென்னை மரம் இருக்குல்ல, அதாங்க நம்மளுக்கு அத்து. ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா இது மொதல் வயல், அதுக்கு அடுத்து ரெண்டாவது காடு தான் நம்ம அது காணி, ரெண்டாவது காடு இல்லை காணி இல்லை வயல். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள் இந்த கொடிங்கல் ஆற்றுல. மே 7 அன்றைக்கி ஒரு 5:30 அரௌண்டு 5:30 நிற்கிறோம். என்ன பெரிய பெரிய பியூட்டி, பெரிய அட்வான்டேஜ்னால் நம்மளுக்கு வந்து ஹைவேலேருந்து ஒரு 350-400 மீட்டர். ரெண்டாவது இந்த மெயின் ரோடு, அதான் மெயின் ரோடு, கார்லாம் போகுது, லாரி வேன்லாம் போகுதுல, அதான் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இதுவும் வந்து உங்களுக்கு தார் ரோடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கிளமேல் ரோடு. இது ஃபேஸிங் டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு, இது ஃபேஸிங் டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு. கிளமேல் ரோட்டில் ஒரு 1 ஏக்கர் சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இது நார்த் ஃபேஸிங் லேண்டு. இது கம்ப்ளீட்டாக வந்து பாறை இது பாய்க்கூரை போட்டிருக்காங்க. இதாங்க இந்த லேண்டு, இதான் இந்த லேண்டு. 1 ஏக்கர் கம்ப்ளீட்டாக பாய்க்கூரை. நம்மளுக்கு வந்து பாருங்கள், இது வந்து பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஆறுங்க. இது அதான் கால்வாய், பெரிய கால்வாய், ஆறு பக்கத்தில் ஆறு, ஆறுக்கு நடுவில் ரோடு, ரோட்டுக்கு அடுத்தது உங்களுக்கு லேண்டுங்க. இது பெரிய அட்வான்டேஜ் தான். அதாவது ஆறு இங்கே இருக்குது, அதான் கொடிங்கால் இங்கே வந்து கால்வாய்ங்கிறாங்க. இது வந்து சில ஏரியாவில் ஆறு தான், அது பெரிய ஆறு. இங்கே இருங்க, இது ஆறுங்க, இது ஆறு கால்வாய், இது ஆறு கால்வாய், இதுங்க ஆறு. ஆறுக்கு பக்கத்தில் இது ரோடு, ரோட்டு பக்கத்தில் இது லேண்டுங்க. இது பெரிய பியூட்டி ரைட்டாக. இது லேண்டு ஃபேஸிங் டுவர்ட்ஸு முன்னாடி சொன்ன மாதிரி நார்த்து வடக்கு. கரெக்டாக வந்து 1 ஏக்கரு. இது வந்து சதுரமாக இருக்குங்க, ஸ்கொயர் சைஸு. இது அத்து நம்மளுக்கு, இது அத்து. இது வந்து வடிகால் வாய்க்கா. இது வந்து பார்த்திங்கன்னா இது வடிகால் வாய்க்கா. இது அத்துங்க. இந்த தென்னை மரம் நம்மளுக்கு அத்து. இது ஃபென்சிங் இருக்குல்ல, இது வந்து அடுத்த ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டி தான் நான் சொல்கிறது. இது அத்து. நேராக போய் அங்கே பாருங்கள், அந்த அந்த லாஸ்ட்டு டெட் அண்ட் அந்த இது கோரை முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு அத்து. கோரையிலேருந்து போனீங்கன்னா இந்த இது பார்த்திங்கன்னா இதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த இது இப்படி வருது. இது அப்படியே வந்து ஸ்கொயர் சைஸ் இருக்குது. இது நம்மளுக்கு வந்து ஆன் ரோடு, தார் ரோடு ஃபேஸு. இது வந்து ஸ்கொயர் சைஸில் இருக்குது. கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து 1 ஏக்கரு. இதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா பாய் கோரை போட்டிருக்காங்க. கரெக்டாக 1 ஏக்கர். 1 ஏக்கர் பியூராக வந்து பாய் கோரை. பக்கத்துல தான் வந்து உங்களுக்கு நெல் போட்டிருக்காங்க. நெல் சாகுபடி இருக்குது. ஆனால் இங்கே வாழை கிடையாதுங்க. பாய் கோரை அண்டு நெல் ரெண்டு தான் போட்டிருக்காங்க. நம்மளை அத்து வந்து அந்த மரத்துக்கு முன்னாடி அது வரைக்கும் வருது அத்து. இது பாருங்கள், பக்கத்தில் உங்களுக்கு வந்து முன்னாடி காமிச்ச மாதிரி கொடிங்கால் ஆறு, ஆற்றுக்கு பக்கத்தில் இந்த லேண்டு. இதோட நம்மளுக்கு அத்து முடிஞ்சிடுதுங்க. இது வரைக்கும் அத்து, இது அத்து. இதில் போய் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் சைஸில் வருது உங்களுக்கு லேண்டு. இதோட அத்து முடிஞ்சிடுது உங்களுக்கு. ஏக்கர் வந்து 17 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ இது இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து ஓனரோட ரெப்ரசன்டேட்டிவ் அவர்கிட்ட தான் நம்ம பேசணும். ஏக்கர் 17 லட்சம் சொல்கிறாங்க. பட் வந்து பேசிக்கலாம். Okay viewers, if you are willing please get in touch with me. See all of you again. இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பெட்டாத்தில் போகிற road. See all of you again in another video. Until then good bye. Thanks viewers. Thank you, bye. Viewers, இதுதான் குமாரமங்கலம் கேட்டு. அது பக்கத்தில் தான் ஒட்டி அட்ஜசன்டில் ஹைவே. ரைட்டில் வந்து உங்களுக்கு திருச்சி, லெஃப்டில் வந்து குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர். ரைட்டில் வந்து பெட்டாத்தலை, அடுத்து திருச்சி. வியூவர்ஸ், நான் சொன்ன இதுதான் உங்களுக்கு குமாரமங்கலம் மெயின் ரோடு. இங்கேருந்து ஒரு 350 மீட்டரில் தான் உங்களுக்கு ஹைவே இருக்குது. இந்த ஹைவேலேருந்து லெஃப்ட்டில் இருந்துன்னா ரயில்வே ட்ராக்கு, ரயில்வே கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா இதுதான் இந்த ஆறு, கொடிங்கால் ஆறு. இது வந்து குமாரமங்கலம் வில்லேஜ் போகிறது.
இந்த ரோடு இது இப்படியே போயிட்டு பணிக்கம்பட்டி போயிடலாம். அப்படியே போனாலும் அவங்கள மருதூர், ராஜேந்திரம், தண்ணீர்பள்ளி போகலாம். இதுலேருந்து Kottamedu union office, Kulithalai union office போகலாம். இந்த காட்டுக்கு அடுத்த காடு தான், இந்த வயலுக்கு அடுத்த வயல் தான். இந்த ஃபென்சிங் போட்டிருக்குல அதுக்கு அடுத்த வயல் தான் நான் சொன்னது. இந்த பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இதுதான் இந்த போகிற ரோடு. இதுவும் தார் ரோடு. இந்த வயல் இருக்குல்ல, இந்த வயலுக்கு அடுத்த வயல் தான். அந்த ரெண்டு தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயல் தான் நான் சொன்னது 1 ஏக்கர். ஓகே, இப்போ இந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது டிஸ்டன்ஸ் பாருங்கள், ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இங்கே பாருங்கள். இதுதான் உங்களுக்கு இந்த ரோடு, மெயின் ரோடு வாக்கபிள். இந்த லேண்டுக்கும் இப்போ அடுத்த லேண்டு தான் நம்மளுக்கு. ஓகே வியூவர்ஸ், இதுதான் உங்களுக்கு கொடிங்கால் ஆறு, கொடிங்கால் வாக்கியா, கொடிங்கால் ஆறு. இங்கே தான் நிறைய லாரி எல்லாம் நிற்கும், வாழைத்தாறு லோடு ஏற்றுறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வாழை, பாய்க்கோரை. நான் பார்த்த இடமும் நம்மளுக்கு பாய்க்கோரையும் போட்டிருக்காங்க, வாழையும் போடலாம். இது ஹைவே ரோடுங்க அது. இங்கே பாருங்கள், அந்த பக்கம்லாம் வாழை. நான் காமிச்ச லேண்டு இந்த புளிய மரம் இருக்குது பார்த்தீங்களா, புளிய மரம் பக்கத்தில் தான் அந்த லேண்டு தான். பாருங்கள், பாலத்துலேருந்து மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இங்கே பாருங்கள், இதுதான் கொடிங்கால் ஆறு. இங்கே தான் வந்து மேக்ஸிமம் வந்து லாரியெல்லாம் நிப்பாட்டிட்டு வாழைத்தாறு லோடெல்லாம் ஏற்றுவாங்க. இதுதாங்க. இது மாயனூர்லேருந்து நேராக வர்றதுங்க, ஸ்ட்ரைட் வாய்க்காலுங்க இது. இப்போ மே 7ஆம் தேதி எவ்வளோ தண்ணி, மணி 6 ஆகிட்டு எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ஏரியா கம்ப்ளீட்டாக வந்து வாழை, பாய்க்கோரை, நெல் 3 சாகுபடிங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள்.
தண்ணி கொஞ்சம் என்ன தண்ணி ஸ்ப்ரே அடிச்சிச்சு.
ஓகே வியூவர்ஸ், இந்த 1 ஏக்கர் பக்கத்தில் அந்த வாய்க்கால் சொன்னேன்ல, அதான் அந்த வாய்க்கால், அதான் ஆறு. இதான் அந்த நான் சொன்னது 1 ஏக்கர். இதுக்கு அடுத்த கோரை, இந்த கோரை கிடையாது, இதுக்கு அடுத்த அது இந்த ரோடு தான், அது பாலம். இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி பாருங்கள். மே மாதம் 7ஆம் தேதி இங்கே சாயங்காலம் இப்போ மணி 5:50 6 மணி ஆக போகுது. இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி. ஓகே வியூவர்ஸ், ஹாய் வியூவர்ஸ், இதுதான் உங்களுக்கு வந்து திருச்சி டு குளித்தலை கரூர் கோயம்புத்தூர் பைபாஸு. இது டுவர்ட்ஸ் வந்து பெட்டாத்தலை திருச்சி. இது அப்போ குமாரமங்கலம் போகிற ரோடு, ஹைவேலேருந்து குமாரமங்கலம். இது வந்து டுவர்ட்ஸ் வந்து பெட்டாத்தலை அடுத்து திருச்சி. இது டுவர்ட்ஸ் வந்து குளித்தலை, அடுத்தது Karur Coimbatore highway, Kumaramangalam bus stop. இதுதான் ஹைவே. ஹைவேலேருந்து ஒரு அரௌண்டு ஒரு 350-400 மீட்டரில் நம்ம பார்த்த லேண்டு 1 ஏக்கரு. இது கேட்டு பாருங்கள், பஸ் ஸ்டாப்பு. கேட்டுலேருந்து ஒரு அரௌண்டு 350-400 மீட்டரில் உங்களுக்கு வந்து அந்த லேண்டு பார்த்தோம். Okay viewers.